ஒரு இளவரசன் இருந்தான். அவன் மிகச்சிறந்த போர் வீரன். அந்த நாட்டில் அவனுக்கு ஈடு இணை யாருமே இல்லை. ஒரு நாள் வாள் பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது குறுக்க மறுக்க ஒரு எலி ஓடுது. அந்த எலியை வாளால் கொல்ல முயற்சி பண்ணுறான். அந்த எலியை கொல்ல முடியல. இதை பார்த்து சோகமாக இருந்தான். அதை கேள்விப்பட்ட தகப்பனார் வந்து என்னப்பா அப்படின்றபோது விஷயத்தை சொல்கிறான். எலியை கொல்றதுக்கு வாள் தேவையில்லப்பா, நம்ம வீட்டு அரண்மனை பூனையே போதும் அப்படின்றாரு. அந்த அரண்மனை பூனையை விடுறாரு. அந்த அரண்மனை பூனைகிட்ட இருந்து அந்த எலி தப்பிச்சிருது. அதை பார்த்து மன்னரும் மன்னருடைய மகன் இளவரசனும் சோகமாக இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட வந்து மந்திரி, நம்ம நாட்டில் உள்ள பூனை மாதிரினா இல்லை, கிரேக்கம் பாரசீகம் இந்த மாதிரி ஏரியாக்களில் பெரிய பெரிய பூனையாக இருக்கும், புலி உயரத்துக்கு இருக்கும், அந்த அரண்மனை பூனையில் விட்டால் ஈஸியாக எலியை பிடிச்சிரும் அப்படின்றாரு. உடனே ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு மன்னர் சொல்லிடுறாரு. அதே மாதிரி கிரேக்கம் பாரசீகத்தில் வந்து அந்த எலியை பிடிக்கிறதுக்கு பூனை வர வைக்கப்படுது. அந்த பூனையாலுமே இந்த எலியை பிடிக்க முடியல. திரும்ப வந்து மன்னர், இளவரசர், மந்திரி மூணு பேரும் சோகமாக இருக்காங்க. இதை பார்த்து அந்த காவலாளி, என்ன ராஜா, என்ன இளவரசரே, என்ன மந்திரியாரே சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது விஷயத்தை சொல்கிறாங்க. இதுக்கு எதுக்கு என் வீட்டு பூனையே போதுன்றாப்புல. ராஜாவுக்கு திருப்தி இல்லை. இருந்தாலும் இளவரசர் சரி உன் பூனையை கூட்டிகிட்டு வா அப்படின்றாரு. அந்த பூனை வந்த உடனே எலியை பிடிச்சிருது. அப்போ இளவரசர் வந்து கேட்குறாரு அந்த காவலாளிகிட்ட, உன் பூனைக்கென்று தனியாக பயிற்சி கொடுக்குறியா, யார் பயிற்சியாளர் அப்படின்றாரு. அப்படின்னா இல்லை ராஜா, என் பூனை வந்து ரொம்ப பசியில் இருந்துச்சு, அதனால் அதுக்கு எலி தேவைப்பட்டுச்சு, அதனால தான் உடனடியாக எலியை பிடிச்சிருச்சு. அதை பற்றின தேவையும் புரிதலும் அதற்கான பசியும் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து காரியத்தை கச்சிதமாக முடிக்க முடியும். சொகுசாக இருந்தால் சோம்பல் தான் வரும். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். கொசுவை போல அல்ல, தேனீலை போல. நன்றி.